வணக்கம் நண்பர்களே, நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி நான் வந்து pgtrb தேர்வு எழுதியிருக்கிறேன், அதேமாரி செலக்ட் ஆகிடுவேன். அடுத்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற தேர்வர்களுக்குத்தான் நான் வந்து சில அறிவுரைகளை சொல்ல போகிறேன். நண்பர்களே, நீங்கள் உங்கள் நம்பிக்கையோடு காத்துட்ருக்கீங்க, கண்டிப்பாக லிஸ்ட்டு விட்டால் என்னுடைய பேர் வந்துடும் அப்படின்றவங்க வந்து இந்த இப்போ நம்ம சொல்ல போகிற அந்த சர்டிஃபிகேட்டை தயாராக வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா வந்து ஒரு சர்டிஃபிகேட்டு மிஸ் ஆனால் கூட கண்டிப்பாக சிவிக்கு நீங்கள் செல்ல முடியாது. எனவே தான் சொல்கிறேன், நீங்கள் தயாராக நான் சொல்கிற அந்த டிஸ்பிளேயில் காமிக்கிற சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் தயவுசெய்து தயவுசெய்து நீங்கள் கண்டிப்பாக தயார் பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள். சார், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா tenth mark sheet, twelfth mark sheet, அடுத்து senior diploma in training in professional consolidate mark sheet, diploma certificate or professional certificate, அடுத்து U G degree consolidate mark sheet, all semester degree certificate in or professional certificate, அடுத்து பிஜி பிஜி அதே தான், consolidate mark sheet, all semester degree certificate or professional certificate. டிகிரினா convocation ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள், டிஸ்பிளேல ஷோ பண்ணுறேன். நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்லாம் தயவுசெய்து தயவுசெய்து தயாராக வைத்துக்கொள்ளுங்கள். இது வந்து பிஎட் பிஜி சொன்னோம், அதுக்கப்புறம் பிஎட் பாருங்கள், consolidate mark sheet, all semester degree certificate or professional certificate. அடுத்து பிபிஎட் முடிச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அதே தான், consolidate mark sheet, all semester degree certificate or professional certificate. M P Ed degree consolidate mark sheet, all semester degree certificate or professional certificate. அடுத்து எவிடன்ஸ் ஜிஓ ஈக்குவலன்ஸ் குவாலிஃபிகேஷன், அது உங்களுக்கு தெரியும், நீங்கள் அதுவும் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அடுத்து Tamil medium certificate, no objection certificate, service certificate, conduct certificate, character certificate, transgender I D card, அடுத்து பார்த்தோன்னா டிசேபிள் சர்டிஃபிகேட்டு. அவ்வளோதான் நண்பர்களே, கண்டிப்பாக அந்த சர்டிஃபிகேட்லாம் வச்சுக்கோங்க. நன்றி.